தமிழக வெற்றிக்கழக மாவட்ட செயலாளர் இல்ல திறப்பு விழாவிற்கு வருகை தந்து வாழ்த்திய தவெக பொதுச் செயலாளர் மற்றும் பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர். தமிழக வெற்றிக்கழக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் கட்டியுள்ள புதிய இல்ல திறப்பு விழாவிற்கு தலைமை ஏற்று நடத்தி கொடுக்க அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்தார். அப்போது அங்கு கூடியிருந்த தவெக கட்சி தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து புதிய இல்லத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தும் குத்துவிளக்கு ஏற்றி அங்கிருந்த அம்மனுக்கு தீபாராதனை செய்தும் தம்பதிகளை வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலு அவர்கள், மாணவர் அணி துணைத் தலைவர் ஏவா வே கம்பன் உள்ளிட்ட முக்கிய கட்சி நிர்வாகிகளுடன் வருகை புரிந்தார். அப்போது அவருக்கு மயிலிறகாலான மாலை மற்றும் பணமாலை அணிவித்து வரவேற்பு நல்கினர். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள் தம்பதிகளை வாழ்த்தினர். இதனைத் தொடர்ந்து புதிய இல்ல திறப்பு விழாவிற்கு திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai அவர்களும் வருகை புரிந்து வாழ்த்தினார். மேலும் மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஒன்றியங்களிலிருந்தும் ஏராளமான தவெக தொண்டர்கள் குவிந்ததால் அப்பகுதி விழாக்கோலம் பூண்டிருந்தது. பின்னர் தங்களது இல்ல திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்து வாழ்த்திய தவெக கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும், தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும், கட்சி தொண்டர்களுக்கும் தமிழக வெற்றிக்கழக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் பாரதிதாசன் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள்.